அனைவருக்கும் வணக்கம். பாஜக கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் நம்மளுடைய ஆட்டுக்குட்டி அண்ணாமலை சில மாதங்களுக்கு முன்னதாக ஒரு பயணம், ஒரு சொகுசு பயணம், பல கோடி ரூபாய் செலவுல ஒரு சொகுசு பயணம் ஆரம்பிச்சார். படம் என்னமோ அட்டர் பிளாப் தான் சொல்ற மாதிரி இவர் பயணம் ஆரம்பிச்ச அன்னைக்கே அந்த திட்டம், அந்த பயணம் அட்டர் பிளாப் ஆயிடுச்சு, படுதோல்வி அடைஞ்சிச்சு. என்னடா அது நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிக்கிட்டு மனசு தளர்ந்துடாம முயற்சியும் கைவிட்டாம அப்படி போய் வருவோம்னு சொல்லி தன்னுடைய பயணத்தை தொடங்கினாரு. ஆனால் மாசத்துல ஒரு 4 நாள்ல அங்கங்க அப்படி அப்படி போயிட்டு அப்படி வந்துகிட்டு இருக்கிறாரு. அப்படிதான் நேற்றைய முந்தைய தினம் தருமபுரி மாவட்டத்துல பள்ளிப்பட்டிங்கிற ஊருக்கு போனாரு. அங்க இருக்கிற ஒரு கிறித்துவ தேவாலயத்துக்கு போய் அங்க இருக்கின்ற ஒரு மாதாவினுடைய உருவ சிலைக்கு மாலை அணிவிக்கிறதா அந்த ஊர்ல செய்தி பரவி இருக்கு. அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக அந்த ஊருடைய இளைஞர்கள் ஒன்று திரண்டு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அங்க இருக்கிற கிறிஸ்துவ கோயில்ல இருக்கின்ற அந்த உருவ சிலைக்கு மாலை போடுவதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார்கள். அப்படி எதிர்ப்பு தெரிவிச்ச அந்த இளைஞர்கள் சில கேள்விகளையும் முன் வச்சாங்க. அதாவது மணிப்பூர்ல அந்த மக்களை கொன்றழிச்சிங்களே, எரிச்சிங்களே, அங்க இருக்கின்ற தேவாலயங்கள்லாம் இடிச்சு தரைமட்டமாக்குனீங்களே, கொளுத்துனீங்களே, அதை செஞ்சது எல்லாம் உங்க கட்சிக்காரங்க தானே, உங்க ஆட்சியில இருந்தவங்க தானே செஞ்சாங்க. அப்பெல்லாம் நீங்க எங்க போனீங்க? ஏன் தடுக்கல? ஏன் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர்கள் சரியான கேள்வியை முன் வச்சாங்க. ஆனா ஆட்டுக்குட்டி அண்ணாமலை உடனே சொல்லுது, நான் சர்ச்சுக்குள்ள போறத எதிர்க்கிறதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கும் நீங்க யாரு? இந்த சர்ச்சு உங்க பேர்ல இருக்குதா? பத்திரத்தை கொண்டு வாங்க. நான் 10,000 பேரை இறக்குனா நீங்க எங்க போவீங்க, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி பொங்குறான். இவன் பொங்குறான். இவனுக்கு மனசுல என்ன நினைப்பு, 1991ல உத்தரப்பிரதேசத்துல உள்ள அயோத்தியில அந்த மசூதியை இடிக்கிறதுக்காக அன்னைக்கு அந்த முரளி மனோகர் சோஷி, அந்த அத்வானி, அந்த உமாபாரதி, இந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகள் பல்லாயிரக்கணக்கான மக்களை அங்க போய் இட்டுட்டு போய் குவிச்சாங்க. எதுக்கு? அந்த பாபர் மசூதியை இடிக்கிறதுக்கு. இப்ப அதே நினைப்புலதான் இந்த அயோக்கிய நாய் இந்த பள்ளிப்பட்டிங்கிற ஊர்ல இந்த சர்ச்சுக்கு முன்னாடி நான் 10,000 பேரை குவிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேள்வி கேட்கறான். இவனெல்லாம் எதால அடிக்கிறது, இவனெல்லாம் என்ன செய்யறது? அது மட்டுமல்ல, இவன் சொல்றான் சர்ச்சுக்குள்ள மதத்தை கொண்டு வராதீங்க அப்படின்னு ஆட்டுக்குட்டி சொல்லுது. ஆனா இதே வாயாலதான் சில வாரங்களுக்கு முன்னாடி இவன் சொன்னதை கேளுங்களா. எப்படி சொன்னான் தெரியுமா? இங்க இருக்கிற வேற்று மத கோயில்களுக்குள்ள இந்துக்கள் போக முடியாது, மசூதிக்கு இல்ல போக முடியுமா? நீங்க யாராவது போயிருக்கீங்களா? சர்ச்சுக்குள்ள போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இரண்டு மதத்தினருக்கிடையே ஒரு வேற்றுமைய, சண்டைய, கலவரத்தை தோற்றுவிக்க நோக்கத்தோட பேசணும். ஆனா இன்னைக்கு சர்ச்சுக்குள்ள நிக்கிறான, அந்த உருவ சிலைகளுக்கு மாலை போடணும்னு நிக்கிறான, எப்படி? அப்ப இன்னைக்கு என்ன ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கிறிஸ்துவ மதத்துக்கு மதம் மாறிட்டானா? அப்படி மாறின மாதிரி செய்தி நம்ம வரலையே, இவன் மாறவும் இல்லையே. அப்ப அன்னைக்கு சர்ச்சுக்குள்ள போக முடியாதுன்னு சொன்னவன், மசூதிக்குள்ள போக முடியாதுன்னு சொன்னவன் இன்னைக்கு சர்ச்சுக்குள்ள நிக்கிறான, எப்படி? அப்ப அன்னைக்கு பேசுனது மத கலவரத்தை உண்டு பண்ணு, இரு மதத்தினருக்கிடையே மோதல்களை உருவாக்கணுங்கிற நோக்கத்தோட தான் அன்னைக்கு பேசிருக்கிறான். அப்ப அன்னைக்கு அப்படி பேசினவன் இன்னைக்கு சர்ச்சுக்குள்ள நிக்கிறானா? இன்னைக்கு சர்ச்சுக்குள்ள நிக்கிறதுக்கு முன்னாடி இவன் மன்னிப்பு கேட்டிருக்கணும். நான் இது மாதிரி அன்னைக்கு பேசுனது பொய், அன்னைக்கு பேசுனது மத கலவரங்களை உண்டு பண்றதுக்காக அப்படி பேசினேன், அந்த நோக்கத்தோட அன்னைக்கு நடந்துகிட்டேன், அதுக்காக நான் வருந்துறேன், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி இவன் மன்னிப்பு கேட்டிருக்கணும். ஆனா மன்னிப்பு கேட்கல. அந்த இளைஞர்களும் பெருந்தன்மையா அவனை பாதியிலே அப்படியே விட்டுட்டாங்க, மாலை போட்டுட்டு போயிட்டான். அப்படி அங்கிருந்து கிளம்பி போறதுக்கு முன்னாடி இந்த ஆட்டுக்குட்டி ஒண்ணு சொல்லுது, என்ன தெரியுமா? இங்கு மத அரசியல் யாரு பண்றாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிங்க அப்படி சொல்லி ஆட்டுக்குட்டி சொல்லுது. பாருங்க, மத அரசியல் யார் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிங்கன்னு அதுவும் இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை சொல்லுது. மத அரசியல் இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இந்த பிஜேபி கட்சிக்காரன் பண்றதுனால்தான் இந்த சர்ச்சுக்குள்ள வந்திருக்கிறான். அதுதான் மத அரசியல். சரி, சர்ச்சுக்குள்ள வந்தது கூட மத அரசியல் இல்ல அப்படின்னு நாம ஒரு எடுத்துப்போமா, கற்பனையா கூட எடுத்துப்போமா, இல்லைன்னு எடுத்துப்போம். ஆனா இந்த சமீப இந்த 2-3 ஆண்டுகள்ல இந்த பிஜேபி இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை செஞ்ச மத அரசியலை என்னால ஆயிரக்கணக்கில் அப்படி அடுக்க முடியும். ஆனா அத்தனை நான் இப்ப சொல்ல போறேன், ஒரே ஒரு செய்தியை சொல்றேன், ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இதே ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இப்ப எப்படி தருமபுரி மாவட்டத்துக்கு இந்த சொகுசு பயணம் வந்தானோ, இதே மாதிரி சில வாரங்களுக்கு முன்னதான், ரொம்ப சமீபத்து சில வாரங்களுக்கு முன்னதான் திருவாரூர் மன்னார்குடிக்கு பயணம் போனான். அப்படி பயணம் போகும்போது அங்க ஒரு இளைஞர் ஒரு செய்தியாளர் நேர்காணல் எடுக்கிறார். நேர்காணல் எடுக்கும் போது அந்த இளைஞரை பார்த்து கேள்வி கேட்கிறாரு, தமிழ்நாட்டினுடைய முதல்வரா முதல் அமைச்சரா வருவதற்கு நீங்க யாரை விரும்புறீங்க, யாரை தேர்வு செய்யறீங்க அப்படி சொல்லி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு அந்த இளைஞர் சொல்றாரு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை தான் முதல்வரா வரணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கனவை, தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தும் விதமா அன்னைக்கு பேசுறாரு. அப்படி அண்ணாமலை தமிழ்நாட்டுடைய முதல்வரா வரணும்னு சொன்னவர் பேர் என்ன அப்படின்னு அவர் அறிமுகப்படுத்துறாருன்னா, தன்னை ஒரு ஃபைசல் அப்படின்னு சொல்லி ஒரு இஸ்லாமியரா காட்டுறாரு. இஸ்லாமியரா பெயர்ல மட்டும் ஃபைசல்னு காட்டல, இஸ்லாமியர் போல உடை அணிஞ்சிருக்கிறார். அதுலயும் குறிப்பா இஸ்லாமியர்கள் அணிகின்ற அந்த குல்லாவை அணிஞ்சிருக்கிறார். அப்ப இஸ்லாமியர் போல உடை அணிந்து இஸ்லாமியர் என்ற பெயர் ஃபைசல் என்ற பெயரை கொண்டவர் பாஜக கட்சியை சேர்ந்த அண்ணாமலை தமிழ்நாட்டுடைய முதல்வரா வரணும்னு சொல்லி விரும்புறாரு. ஒரு இஸ்லாமியரே பாஜக கட்சியை அண்ணாமலையை விரும்புது அப்படிங்கிற ஒரு மாய பிம்பத்தை தமிழ்நாடு முழுக்க கட்டி எழுப்புவதற்காக அப்படி ஒரு நாடகம் நடத்தப்பட்டது. இப்ப இப்படி பேசுன அந்த காணொளி தமிழ்நாடு முழுக்க பரவுது. அந்த இளைஞர் பேசுன அந்த காணொளி எல்லா இடத்திலும் பரவுனாலும் அந்த இளைஞர் இருக்கின்ற ஊர்ல இருக்கிறவங்களுக்கும் பரவி இருக்கும் இல்லையா? அந்த இளைஞர் இருக்கின்ற அந்த ஊர்ல இருக்கிறவங்க அந்த காணொலியை பாக்குறாங்க. பார்த்துட்டு திடுக்கிட்டு போறாங்க. ஐயோ, இது என்ன கொடுமையா இருக்கு, இவன் பேரு ஃபைசல் இல்லையே, இவன் இஸ்லாமியனும் இல்லையே, இவன் ஒரு இந்து வச்ச, இவன் பேரு சஞ்சய் முருகன் வச்ச அப்படி சொல்லி அந்த சஞ்சய் முருகன் அப்படிங்கிறதுக்கான அத்தனை அடிப்படை ஆதாரமாக அவனுக்கான ஆதார அட்டைய, அவன் பள்ளிக்கூடத்துல படிச்ச அந்த அடையாள அட்டைகள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல பரவுது பாருங்க. அப்ப ஒரு இந்துவை இஸ்லாமியராக ஆடை அணிவித்து, ஒரு இந்துவை இஸ்லாமியராக ஒரு ஃபைசலாக காட்டி பாஜக கட்சி இந்த அண்ணாமலை எப்படி மத அரசியல் பண்றானுங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இப்படி மத அரசியல் பண்ற இந்த ஆட்டுக்குட்டி இந்த பாஜக காரனுங்க தான் இங்க மத அரசியல் யாரு பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கணும்னு அட்வைஸ் எல்லாம் பண்றானுங்க.